அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று எட்டு, கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தி ஐந்து. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. கீழ்மக்களின் ஒழுக்கத்திற்கு காரணமாக இருப்பது அச்சமே. எஞ்சிய பொருளின் மீது ஆசை ஏற்படுமானால் சிறிதளவு ஒழுக்கம் உண்டாகும். கீழ்மக்களின் ஒழுக்கத்திற்கு காரணமாக இருப்பது அச்சமே. எஞ்சிய பொருளின் மீது ஆசை ஏற்படுமானால் சிறிதளவு ஒழுக்கம் உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.